வணக்கங்க. நான் இன்றைக்கி இந்த ஸ்னோ பீஸை வந்து பொரியல் பண்ண போகிறேன். இந்த ஸ்னோ பீஸ்னால் என்னென்னா, நம்ம ஊரில் கிடைக்கிற பட்டாணி, பிஞ்சு பட்டாணி தாங்க இது. ஆனால் நம்ம ஊரில் வந்து இந்த இது வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்கும் இந்த தோல். இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது இந்த ஊரில். இதை வச்சு நான் ஒரு பொரியல் தான் பண்ண போகிறேன். பொரியலுக்கு முன்னாடி இதை நல்லா இந்த மாதிரி பீன்ஸுக்கு அவரைக்காய்க்கெல்லாம் இப்படி ஒரு கா நரம்பு எடுப்போம்ல, அது மாதிரி எடுத்துடணும். இதில் நரம்பே வரல. இது மாதிரி எல்லா காயும் நரம்பு எடுத்து கழுவிட்டு பொடுசாக அரிஞ்சுக்கணும். அந்த ஸ்னோ பீஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்கி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுப்பில் எண்ணெய் சட்டி வச்சுட்டேன். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு போடணும். உங்கள் காரத்துக்கு தக்கபடி நான் நாலு மிளகாயை ரெண்டாக உடச்சி போடுறேன். கடுகு வெடிச்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் நான் பெரிய வெங்காயமாக ஒன்று வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். இதுக்கு வெங்காயம் நிறைய போட்டோம்னா நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் வதங்கும் போதே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். இப்போது நம்ம நறுக்கி வச்சுருக்கிற இந்த ஸ்னோ பீஸு, அதாவது நம்ம ஊரில் வந்து பிஞ்சு அவரைக்காய் மாதிரி இருக்குது, அதை நறுக்கி வச்சுருக்கேன். அதை இப்போ போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறேன். கொஞ்சமாக தண்ணி, ஒரு கை தான் தெளிச்சு விட்ருக்கேன், ரொம்ப கம்மியாக. ஏன்னா இந்த காய் தண்ணி விடும், அப்புறம் சத சதன்னு போயிடும். கொஞ்சம் கிளறி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைங்க. இடையில ஒரு தடவை கிளறி விடுங்க. இப்போ நான் திறந்து காட்டுறேன். இடையில ஒரு தடவை நான் கிளறி விட்டேங்க. காய் நல்லா வெந்து போச்சு. பத்தே நிமிஷம் தாங்க இந்த பொரியல் பண்ணுறதுக்கு. காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதுக்காக கொஞ்சம் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், தூவிட வேண்டியதுதான். அடுப்பு ஆனில் இருக்கக்கூடாது. ரொம்ப டேஸ்டான அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான். இதை வந்து நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். நீங்களும் இதே மாதிரி பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you.